இன்றைக்கு உங்களுக்கு யாருடைய கண்களிலே கிருபை கிடைக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அந்த விஷயத்திலே இறங்கி உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கிற காரியம் கைகூடி வர பண்ண கர்த்தர் உதவி செய்வார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு வேதாகமத்திலே வரக்கூடிய மற்றொரு சுவாரஸ்யமான கேரக்டர் நெகேமியாவின் ஜெபத்தை குறித்து நாம சிந்திக்க இருக்கின்றோம். யார் இந்த நெகேமியா, அவர் எங்க இருக்கிறாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு என்று பார்க்கும்போது, எருசலேமில் இருக்கக்கூடிய நெகேமியா இப்பொழுது பர்ஷியா ராஜாவாகிய அர்த்தசஷ்டாவுடைய அரண்மனையிலே பான பாத்திரக்காரன், கப்பேரராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். நல்ல ஹை பொசிஷனுங்க. இந்த கப்பேரருடைய வேலை என்ன தெரியுங்களா? ராஜாவுக்கு திராட்சரசம் ஊற்றி கொடுப்பது மாத்திரமல்ல, அதற்கு முன்பதாக he has to taste it so that there is no poison. அங்கே விஷம் கலந்து விடக்கூடாதபடிக்கு எல்லாவற்றையும் ராஜா சாப்பிட்றதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை வாய்ந்த ஒரு பதவியிலே, உயர்ந்த பதவியிலே, ராஜாவோடு நெருங்கி வாழக்கூடிய ஒரு பதவியிலே இருக்கிறார். அவருக்கு ஒரு செய்தி வருகிறது பிரியமானவர்களே. அந்த செய்தியை கேட்ட பிறகு மனம் உடைந்து போகின்றார். அதாவது, நான் நல்லா தானே இருக்கேன், நான் நல்ல பொசிஷன்ல இருக்கேன், நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அமர்ந்து விடாமல் விடாதபடிக்கு அவரை ஆசீர்வதித்த கடவுள் அவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்ட செய்தி என்ன தெரியுங்களா? பாருங்க, அவர் கேட்ட செய்தி, அந்த அவருடைய ஜனங்கள் நிந்தைக்குள்ளாக இருக்கிறார்கள். எருசலேமிலே ஜனங்கள் நிந்திக்கப்படுகிறார்கள், அவர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய எருசலேமின் மதில்கள் எல்லாம் விழுந்து சுட்டெரிக்கப்படுகின்றது. They are captivated lot. அங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை குறித்து அவருடைய நண்பர் வந்து செய்தி சொன்னதுமே முதல் காரியம் நெகேமியா செய்கின்றது என்ன தெரியுங்களா? அந்த வார்த்தையை கேட்ட பிறகு நெகேமியா முதலாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, இந்த வார்த்தைகளை கேட்டபொழுது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி. நான் ஒரு ஹை பொசிஷன்ல இருக்கேன்னு சொல்லி நேரா ராஜா கிட்டயோ மற்ற ரெக்கமெண்டேஷனோ எதுவுமே பண்ணலைங்க. இந்த செய்தி கேட்டதுமே துக்கித்து அழுது உபவாசித்து தேவனிடத்திலே மன்றாடுகின்ற ஒரு ஜெபம். இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட சில செய்திகள் வரும்பொழுது, மற்றவர்கள் துக்கித்து கொண்டிருக்கின்ற செய்தி வரும்பொழுது நாம் செய்ய வேண்டியது உபவாசித்து அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் ஜெபிக்கும் பொழுது இந்த ஐந்தாவது வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முடிய அந்த ஜெபத்தை பார்க்கலாம். அவர் தன்னுடைய பாவங்களை, தன்னுடைய பிதாக்களின் பாவங்களை, அவங்க செய்த தப்பிதங்களை மன்னித்து விடும் என்று சொல்லி, ஆனா நீங்க மன்னிக்கிற தேவன் என்று கன்ஃபெஷன் மாத்திரம் இல்ல, ஆண்டவரை குறித்ததான ரெக்கக்னிஷனையும் பண்ணி அங்கே சொல்லுகிறார். பதினோராவது வசனத்திலே நெகேமியா ஒன்று பதினொன்றிலே, ஆண்டவரே உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன். நான் ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும், இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணும். ஆண்டவரிடத்திலே இன்றைக்கு நீங்க ஜெபிக்கிற காரியமே, இன்றைக்கு உமது அடியானுக்கு இந்த காரியத்திலே ஒரு காரியத்தை குறித்து ஜெபிக்கிறீங்க பாருங்க, யாருக்கோ ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க, அந்த ஜெபத்துக்கு கைகூடி வர பண்ணும் ஆண்டவரே என்று சொல்லி மன்னித்து ஆண்டவர் நம்ம நம்முடைய ஜெபத்தை கேட்க வேண்டும். நாம் அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் என்பதை அவர் இருதயத்திலே அறிந்து வைத்திருக்கிறார், இருதயத்தை பார்த்து அறிந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஜெபத்தை செய்யும் பொழுது அது மேலதிகாரியின் கண்களிலே இரக்கமாயிருக்கட்டும், அங்கே ராஜாவின் கண்களிலே இரக்கம் கிடைக்க வேண்டின நெகேமியா, இன்றைக்கு உங்களுக்கு யாருடைய கண்களிலே கிருபை கிடைக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அந்த விஷயத்திலே இறங்கி உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கிற காரியம் கைகூடி வர பண்ண கர்த்தர் உதவி செய்வார். இந்த ஒரு நம்பிக்கையோடு ஜெபத்திலே நாம் ஜெயத்தை பெற்றுக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நெகேமியா ஆண்டவரே எப்படி ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டாரோ அதே போல நாங்களும் எங்கள் பாவக்கறை குற்றங்களை மன்னிக்க உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை மன்னித்து ஆண்டவரே நீர் எங்களை கழுவி இன்றைக்கு அந்த காரியத்திற்கு கைகூடி வர பண்ண கர்த்தர் உதவி செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.